செல்ல குழந்தையே, வெற்றி செய்தியோடு இந்த வராகியானவள் உன்னை காண வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கஷ்ட காலம் முடிகின்ற நேரத்தில் இந்த வராகி உனக்கு நல்ல வாக்கினை தருகின்றேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கான விடிவு காலம் பிறந்து விட்டது. நீ மனமுருகி கேட்ட வேண்டுதல் இப்போது நிறைவேறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கின்றது. என் தங்கமே, நான் தரும்போது அதனை நீ பெறாமல் சென்று விடாதே என் பிள்ளை. நான் இன்று உன்னை நான் தரும்போது அதனை நீ பெறாமல் சென்று உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதத்தினால் நிச்சயமாக என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். வராகியானவள் உன் வாழ்க்கையில் வருவதற்கான அர்த்தத்தை நீ உணரத்தான் போகின்றாய். என் தங்க பிள்ளையே, கடலில் பெய்கின்ற மழை பயனற்ற, பகலில் எரிகின்ற தீபம் பயனற்றது. அதுபோல வசதி உள்ளவனுக்கு கொடுக்கின்ற பரிசும் பயனற்றது, நோய் உள்ளவனுக்கு கொடுக்கின்ற அறுசுவை உணவும் பயனற்றது. அதுபோல முட்டாள்களுக்கு கூறும் அறிவுரைகளும் பயனற்றது. என் குழந்தை, இன்பம் மட்டுமல்லாமல் குழந்தை துன்பம் கூட உனக்கு கொடுத்த பரிசு என்று எண்ணுவதுதான் உன்னுடைய பக்குவம். என் தங்கமே, மனிதனுடைய துன்பத்தை எண்ணுவதுதான் அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? தேவையற்ற கற்பனைகளும் தேவையற்ற ஆசைகளும் தான் என் குழந்தை. முயற்சி உன்னுடையதான் என்றாலுமே தீர்ப்பு இந்த தாயானவள் என்னுடையதல்லவா? என் தங்க பிள்ளையே, தன்னைத்தானே முதலில் சரி செய்து கொள். முயற்சி செய்ய வேண்டும். அதை விட சிறந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் வேறு எதுவுமே கிடையாது. பிரச்சனைகளை சகித்து கொள்ளாமல் எதிர்கொள்ள துணிய வேண்டும். நீ பயந்து ஒதுங்கி விடுவாய், ஆனால் ஒருபோதுமே உன்னால் எந்த ஒரு வரலாற்றையும் படிக்க முடியாது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த நிமிடத்தில் இந்த வாழ்க்கை உணவு உனக்கு எவ்வளவு கடினமாக வேண்டுமானாலும் தெரியலாம். ஆனால் செய்வதற்கும் செல் வெல்வதற்கும் ஒரு நொடி ஏதேனும் ஒன்று இருந்து கொண்டுதான் இருக்கின்றது என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொண்டு, வேலை இல்லாமல் இல்லை, ஏதோ ஒன்று உனக்கு இருக்கத்தான் செய்கின்றது. மரணத்தை பற்றி ஒரு நாளும் கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் நீ இருக்கும் வரை அது உனக்கு வரப்போவது கிடையாது. அது எப்பொழுது வருகின்றதோ அந்த நேரத்தில் இருக்க போவதும் கிடையாது. பிறகு எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே? ஒருவனுடைய புன்னகைக்கு நீ காரணமாக இருக்கும் பட்சத்தில் நீ செய்த மிகப்பெரிய புண்ணியமே இதுதான் என்பதை முதலில் புரிந்து கொள். தேவையான இடங்களில் அடங்கி போகவில்லை என்றால் தேவையில்லாத நேரத்தில் இந்த விதி உன்னை அடக்கிவிடும் என்பதையும் புரிந்து கொள். எல்லா இடத்திலும் உணர்ச்சி வசப்படுவது உன்னுடைய எதிர்காலத்தை தான் பாதிக்கும் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய கோபத்தினால் உடலில் நோய்கள் தான் உண்டாகும். ஆனால் உன்னுடைய சிரிப்பினால் நூறு நோய்கள் உன் உடலில் இருந்து குறைந்துவிடும். இதனால் உன்னிடத்தில் அடிக்கடி கோபத்தை தவிர்த்துவிட்டு என்று அம்மா சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். என் தங்கமே, என்னென்ன நீ செய்தாலும் எல்லாவற்றிற்கும் அறிந்து என் குழந்தை என்னிடத்தில் நீ ஒரு நாளும் அதனை மறைத்துவிட முடியாதல்லவா? நான் அனைத்தையும் அறிந்ததல்லவா? உனக்கு தர வேண்டியதை நிச்சயமாக நான் தரத்தான் போகின்றேன். நம்பிக்கையோடு உனக்கு உன்னால் முடியும். இருந்தால் பயம் என்னும் நிழல் நிச்சயமாக உனக்கு பின்னால் சென்றுவிடும். சிலரை வாழ்க்கையில் மறைந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை கடந்து சென்று விடு. நாமாக வேண்டும் சிலரை வெறுத்து ஒதுக்கிவிடு. என் குழந்தையே, யாரையுமே ஒரு நாள் நீ தூக்கி சுமந்து கொண்டிருக்காதே என் தங்க பிள்ளை. அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் சுமையாக மாறிவிடும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையுமே என் தங்க பிள்ளை நீ சரியாக பயன்படுத்துவது நீ அந்த தாரமாக மந்திரத்தை எப்போதுமே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நான் சொல்வதை இப்போது உன்னுடைய மனதிற்குள் நீ புரிந்து கொண்டால் நாளை என் பிள்ளை செயல்பட்டு விடுவாய். எப்போதுமே அமைதியாக பேசு. போதுமான நேரம் உனக்கான உறக்கத்தை எடுத்துக்கொண்டு எந்த ஒரு வேலையுமே அவசரப்படாமல் பதற்றப்படாமல் பொறுப்பில்லாமல் செய். எல்லோருக்கும் உண்மையாக இருக்கவில்லை என்றாலும் உனக்கு யார் உண்மையாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு உண்மையாக இரு. வாழ்க்கையின் யதார்த்தம் என்னவென்பதையும் உணர்ந்து நடக்க வேண்டும். திட்டமிடுதல் என்பது என் குழந்தை உன் வாழ்க்கையில் எப்போதுமே சரியாக செய்ய வேண்டும். நேர்மையான சம்பாத்தியம் இருக்க வேண்டும். குறுக்கில் சென்று உன்னுடைய தேவையில்லாத சம்பாத்தியம் எப்போதுமே உன்னுடைய வாழ்க்கைக்கு உதவாது என்பதையும் புரிந்து கொண்டு அது உன்னிடத்தில் நிலை பெற்று நிற்காது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நாகரிகமாக எல்லோரிடத்திலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு செலுத்த வேண்டும் என்று அதை எப்பொழுதுமே நீ கடைபிடிப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக மாறிவிடும். உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் எல்லாம் அதிகமாக இருப்பதினால்தான் இன்று என் வாக்கினை என் குழந்தை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்பதையும் உனக்கு எப்போதுமே நல்லது மட்டும் நடக்கும். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்களில் இருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். உன்னை நான் எப்படி கைவிட்டு விடுவேனோ என்னை இனி உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கத்தான் போகின்றாய். தைரியமாக இரு.
என் தங்கமே, லட்சியத்தை அடைவதற்கு நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு நிச்சயமாக வெற்றி பெறும். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, எப்போதுமே என் பிள்ளை நீ மறந்து விடாதே. உன்னுடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேற்றப்பட போகின்றது. உன்னுடைய கனவுகள் எல்லாம் மெய்ப்பட போகின்றது. உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். என் தங்க பிள்ளை, இந்த வராகியானவள் நான் உன்னுடைய துன்பத்தை துடைக்கத்தான் புறப்பட்டு வந்து விட்டேன். இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் ஒரு நொடியில் போக்கிக் கொடுக்கத்தான் போகின்றேன். நீ தாண்டி சோதனைகள் அனைத்தையும் உன்னை எந்த அளவிற்கு செழுமைப்படுத்தியிருக்கின்றது என்பதையும் நீயே சில காலமாக உணரத் தொடங்கி விட்டாயல்லவா? உன்னுடைய பாதை என்னவென்று உனக்கு இப்போது தெளிவாக புரிந்திருக்கும். யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பது உனக்கு ஓரளவிற்கு தெளிவாக புரிந்திருக்கும். வாழ்க்கை எத்தனை அழகானது என்பதையும் புரிந்து கொள்ளதானே இத்தனை நாளும் சோதனைகளையும் உனக்கு இந்த தாயானவள் கொடுத்தேன் என்பதை முதலில் நீ உணர்ந்தாலே போதும். என் இந்த தாயானவள் உனக்கு வைத்த இந்த தாயானவள் உனக்கு வைத்த பரீட்சை நீ நன்றாக தேர்ச்சி பெற்று விட்டாய் அல்லவா? வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களோடும் உன்னை பிணைத்து நீ வாழ பழகி கொண்டாய் அல்லவா? கஷ்டம் வராமல் இருக்காது. நாம் இத்தோடு உன் மனதிற்குள் தெளிவாக ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய். இனி என் தங்க பிள்ளையே, துன்பம் கூட கடவுள் உனக்கு கொடுத்த பரிசு எண்ணுவதுதான் உன்னுடைய பக்குவம். என் தங்கமே, மனிதனுடைய துன்பத்தை அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? தேவையற்ற கற்பனைகளும் தேவையற்ற ஆசைகளும் தான். என் தங்க பிள்ளையே, முயற்சி உன்னுடைய என்றுமே தீர்ப்பு இந்த தாயானவள் என்னுடையதல்லவா? என் தங்க பிள்ளையே, தன்னை தானே முதலில் சரி செய்து கொள்வதும் முயற்சி செய்ய வேண்டும். அதை விட சிறந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் வேறு எதுவுமே கிடையாது. பிரச்சனைகளை சகித்து கொள்ளாமல் எதிர்கொள்ள துணிய வேண்டும் அல்லவா? நீ பயந்து ஒதுங்கி ஓடுவாயானால் ஒருபோதும் உன்னால் எதிர்கொள்ள எந்த ஒரு வரலாற்றையும் படைக்க முடியாதல்லவா? என் தங்கமே, இந்த நிமிடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் என் குழந்தை செய்வதற்கும் வெல்வதற்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு நொடியும் ஏதேனும் ஒன்று இருந்து கொண்டுதான் இருக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வேலை இல்லாமல் இல்லை, ஏதோ ஒன்று இருக்கத்தான் செய்கின்றது. மரணத்தை பற்றி ஒரு நாளும் கவலைப்படக்கூடாது என்றால் நீ இருக்கும் வரை அது உனக்கு வரப்போவதும் கிடையாது. எப்போது வருகின்றதோ அந்த நேரத்தில் என் குழந்தை நீ நீ வாழ்க்கையில் நம்பிக்கையோடு வணங்கி வரும்போது உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் இருந்து விடுமா? அதனால் என் பிள்ளை நீ எப்போதுமே நம்பிக்கையோடு இரு.
என் மீது நம்பிக்கையோடு வந்தவர்களுக்கு நான் எப்போதுமே நல்ல வழியை மட்டும்தான் காட்டிக் கொடுப்பேன். பொறுமையாகவும் இருப்பேன். பொக்கிஷங்கள் பலவற்றையும் வாழ்க்கையில் அள்ளி கொடுப்பேன். அதுபோல என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வாய்ப்புகள் பல நாளை விடியலில் காத்து கொண்டு இருக்கின்றது. அதனால் எதுவுமே நமக்கு எதிர்காலம் இல்லை என்று நினைத்து வருத்தப்படாமல் எல்லாமே உனக்கு எதிர்காலமாக மாறும் என்ற நம்பிக்கையோடு என் குழந்தை இன்று இரவை கடந்து வா. நாளை விடியலில் உனக்கு நல்ல விடியலாக கொடுக்க வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பு என்பதையும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகியானவளின் ஆசீர்வாதம் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.